நீலகிரியின் முதல் மாவட்ட ஆட்சியராக 1819ஆம் ஆண்டு இருந்த ஜான் சல்லிவன் நவீன நீலகிரியை உருவாக்கி 200 ஆண்டுகள் நிறைவடைந்ததை கொண்டாட 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்திட முதலமைச்சர் mkstalin உத்தரவிட்டிருந்தார். அதன்படி 2022ஆம் ஆண்டு மே மாதம் முதல் 2023ஆம் ஆண்டு மே மாதம் வரை பல்வேறு நிகழ்ச்சிகள் ஜான் சல்லிவன் பெயரில் நடத்தப்பட்டது. இந்நிலையில் ஜான் சல்லிவன் முதல் முதலாக நீலகிரிக்கு வந்த கோத்தகிரி அருகே உள்ள கன்னேரிமுக்கு பகுதியில் முதல் முதலாக ஒரு பங்களா அமைத்தார். தற்போது அப்பகுதி ஜான் சல்லிவன் நினைவகமாக உள்ள நிலையில் ஜான் சல்லிவன் நீலகிரி மாவட்டத்தை கட்டமைப்பதில் பெரும் பங்காற்றியதின் நினைவாகவும் மலைத்தோட்ட பயிர்களை நீலகிரியில் அறிமுகப்படுத்தியதின் நினைவாகவும் கோத்தகிரி கன்னேரிமுக்கு பகுதியில் அவர் நினைவாக சிறப்பு தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் தோட்டக்கலைத்துறை சார்பில் 88 லட்சம் நிதி ஒதுக்கி 4.08 ஹெக்டேர் பரப்பளவில் ஜான் சல்லிவன் நினைவு பூங்கா அமைக்கப்பட்டது. இப்பூங்காவை இன்று மேலாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam, சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் ஆகியோர் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தனர். நிகழ்ச்சியில் வேளாண்மை உற்பத்தி ஆணையர் மற்றும் அரசு முதன்மை செயலாளர் அபூர்வா, தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை இயக்குநர் குமரவேல் பாண்டியன், நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு உட்பட அரசு துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
மாவட்ட ஆட்சியர் இங்கே வந்து முதன் முதலாக வந்து அவருடைய நினைவாக ஜான் சல்லிவன் பார்க் என்று இருக்கின்ற இந்த பார்க்கு இப்போ ஆரம்ப கட்ட நிலையில் இப்போது துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மக்களுடைய ஆதரவை பொறுத்து, மக்களுடைய பார்வையாளர்கள் அதிகமாக வருவதை பொறுத்து இதனுடைய வளர்ச்சிகள் அதிகமாக அதிகரிக்கப்படும். ஆக இந்த இன்னும் சொல்லப்போனால் இந்த ஊட்டி பகுதி இது வந்து அதிக அளவில் சுற்றுலாத்தலம், உலக நாடுகளில் உள்ள மக்கள்லாம் இந்த பகுதிக்கு வருகின்ற அளவுக்கு இந்த ஊட்டி இருக்கிறது. மேலும் அந்த மேலும் அந்த மக்கள் கண்டுகளிப்பதற்கு இடமாக இந்த பார்க் இங்கே துவக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதி, இந்த கிராமத்தை சுற்றி, கோத்தகிரியை சுற்றி உள்ள மக்களுக்கு இது ஒரு பூங்கா ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இப்போது கிட்டத்தட்ட 10 ஏக்கர் அளவில் உள்ள பூங்கா இப்போது கிட்டத்தட்ட ஆரம்ப கட்ட நிலையில் கிட்டத்தட்ட 20 லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மூலமாக இந்த இது நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ தோட்டக்கலைத்துறை மூலமாக இது பராமரிப்பு பணிகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திராவிட மாடல் ஆட்சியில் நமது முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு துறையும் மிகச்சிறந்த அளவில் முதல் நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று இன்னைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார். இதில் இன்று மாண்புமிகு அமைச்சர், நமது விவசாயத்துறை அமைச்சர் இன்றைக்கு வந்து இந்த சலிவன் பார்க்கை இதை ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி இன்றைக்கி கூப்பிட்டுருந்தோம். அவர் இன்றைக்கி வந்திருக்காரு. சலிவன் பார்க் உங்களுக்கு தெரியும், முதல் முதல்ல வந்து நீலகிரி மாவட்டம் கண்டுபிடிப்பதற்காக அவர் இந்த வழியில் வந்து முதல்ல இங்கே தான் ஒரு கல் பங்களா கட்டி சோனோ சோன் கட்டி இங்கே தங்கியிருக்கார் அவர். அது காலத்தில் அது இப்போ வந்து ஒரு அடையாள சின்னமாக அதை பண்ணி வச்சுட்ருக்கோம். அவர் வந்து இங்கே தங்கி இந்த இடத்துல வந்து இந்த ஏரியாவை ஒரு 9 ஏக்கரா பிடிச்சி வச்சிருந்தாரு. இது நீண்ட காலமாக சும்மாவே இருந்துச்சு. இந்த ஊர்க்காரர்கள்லாம் சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் இதை வந்து டெவலப் பண்ணணும்னு நிறைய நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுடைய கோரிக்கையை ஏற்று இன்று நமது துறை அமைச்சர் அவர்கள் அவருடைய உத்தரவின்படி சல்லிவன் பார்க் இன்று ஒரு அழகான பூங்காவாக ஆக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இன்னைக்கு ஆரம்பித்த ஒரு சில கொஞ்ச நாள்ன்றதுனால இப்படி இருக்கு. நிச்சயமாக அடுத்த ஆண்டு வந்து இது மிகச்சிறந்த முறையில் மேம்படுத்த.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.